வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்கள் ஆகஸ்ட் மாதம் உத்தரப்பிரதேச அரசு ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு சர்க்குலர் வந்து அனுப்புனாரு. இது மாதிரி ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய அரசு ஊழியர்களுடைய சொத்து விவரங்களை நீங்கள் வந்து தாக்கல் செய்யணும், கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும், வெளிப்படைத்தன்மை கருதி இந்த டிசிஷனை வந்து நாங்கள் எடுக்கிறோம், எல்லா அரசு ஊழியர்களும் உங்களுடைய சொத்து மதிப்பை நீங்கள் வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாரு. மொத்தம் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு கீழே 17 லட்சம் அரசு ஊழியர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த 17 லட்சம் அரசு ஊழியர்களில் 2,44,000 அரசு ஊழியர்கள் அவங்களுடைய சொத்து விவரங்களை இப்போ வரைக்கும் தாக்கல் செய்யலை. இதன் எதிரொலியாக yogi adityanath என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, சொத்து விவரங்களை தாக்கல் செய்யலைன்னா ஆகஸ்ட் மாசத்துக்கான சம்பளம் போட மாட்டோம், சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தாக்கல் செய்யாத 2,44,000 அரசு ஊழியர்களுக்கு ஆகஸ்ட் மாசத்துக்கான சம்பளம் இப்போ வரைக்கும் போடப்படலை, அந்த சம்பளத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன அப்படின்னா, யூபி கவர்மெண்ட் மட்டும்தான் சம்பளம் போடாமல் இருப்பாங்களா, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு இப்போ வரைக்கும் சம்பளம் வந்து போடலையாம். என்ன காரணம் தெரியுமா? yogi adityanath வெளிப்படைத்தன்மை கருதி அவர் அந்த டிசிஷனை வந்து எடுத்தாரு. இங்கே ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபுல்லா தேர்தலில் காங்கிரஸ் வந்து இங்கே ஆட்சி செய்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட இலவச வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க காங்கிரஸ். இப்போ இலவச வாக்குறுதிகள் காரணமாக அங்கே பினான்சியல் கிரைசிஸ் வந்து ஏற்பட்டிருக்கு, பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடி பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கா. இதன் காரணமாக எப்போதுமே 1ஆம் தேதி சம்பளம் வந்து போட்டுருவாங்க. ஹிமாச்சல் பிரதேச அந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே 2 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க, 1.5 லட்சம் பென்ஷன் வாங்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ வரைக்குமே அவங்களுடைய சேலரி போடப்படலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதன் எதிரொலியாக அரசு ஊழியர்கள் அசோசியேஷன் இருக்காங்களே, அவங்க ஃபினான்சியல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1ஆம் தேதி எப்போதுமே வந்து ஹிமாச்சல் பிரதேச வரலாற்றிலேயே 1ஆம் தேதி எப்போதுமே சம்பளம் வந்து போடப்பட்டுரும் அரசு ஊழியர்களுக்கு. ஃபர்ஸ்ட் டைமு 4 தேதி ஆக போது இப்போ வரைக்குமே சம்பளம் போடப்படலை. அரசு ஊழியர்கள் எவ்வளோ லோன் வாங்கியிருக்காங்க, இப்போ சம்பளம் போடாதனால அந்த லோனை வந்து இந்த மாதத்துக்கு கட்ட முடியாத சூழல் இருக்குது, பெனால்ட்டியெல்லாம் வந்து பேங்க் வந்து போடுவாங்க. அதனால ஃபினான்சியல் செக்ரட்டரி அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதம் லோன் கட்டாதனால, தாமதமாக கட்டுறதுனால பெனால்ட்டி, ஃபைனு இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு அரசு ஊழியர்கள் அசோசியேஷன் ஃபினான்சியல் செக்ரட்டரிக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. செப்டம்பர் 5ஆம் தேதி நாளைக்குள்ள அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடப்படும் அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேச காங்கிரஸ் அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. மக்களுடைய வாக்குகளை பெற அந்த இலவச வாக்குறுதி, இந்த இலவச வாக்குறுதி அப்படின்னு போய்கிட்டே இருந்தா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திவாலாகக்கூடிய நிலைமை தான் வரும். அதனால மற்ற மாநில அரசுகள் இதை பார்த்தாவது புரிஞ்சுக்கணும், பாடத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரா. ஃபர்ஸ்ட் சான் பிரான்சிஸ்கோ போனாரு. அங்கே சில நிறுவனங்கள்கிட்ட MOU வந்து சைன் ஆனிச்சு. 1300 கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் சான் பிரான்சிஸ்கோல சைன் ஆனிச்சு அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ சிக்காகோ வந்து புறப்பட்டிருக்காரு. சிக்காகோ வந்து ரீச் ஆயிருக்காரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இடையில ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பின்னாடி ஒரு சிலை இருக்கு. அந்த சிலை மாதிரியே ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் வந்து கொடுக்குறாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்காகோவில் சைக்கிளிங் போறாரு. பாட்டு பாடிக்கிட்டே தமிழக முதலமைச்சர் சைக்கிளிங் வந்து போய்க்கு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட்டு. பாஜகவை சேர்ந்த அரவிந்த் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் அமெரிக்காவில் இருக்கிறவர். அவர் என்ன ஒரு பதிவு போட்டிருக்காருன்னா சோசியல் மீடியால, ஃபெல்லோஷிப் படிப்புக்காக Annamalai United States of America வந்திருந்தாரு, கடந்த காலத்தில் வந்திருந்தாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் இது மாதிரி நான் படிக்க வந்திருக்கேன், பிக்சர்ஸு வீடியோஸு தனிப்பட்ட வகையில் அங்கே போய் பிக்சர் எடுக்கிறது, இங்கே போய் வீடியோ எடுக்கிறது, இது ஸ்ட்ரிக்ட்லி நோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதாக அரவிந்த் ஈஸ்வரன் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் அண்ணாமலை அமெரிக்கா போன நேரத்தில் பொன்னியின் செல்வன் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கூட இருக்கிறவங்கலாம் பொன்னியின் செல்வன் படத்துக்கு போகலாமே ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஸ்ட்ரிக்டாக வந்து நோ சொல்லியிருக்காரு. படிக்கிறதுக்காக வந்திருக்கோம், அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நோ சொல்லியிருக்காரு. கடைசியில் அவருடைய பதிவில் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு, எந்த ஒரு அஃபிஷியல் போஸ்ட்டும் அண்ணாமலைக்கு இல்லை. அப்படி இருக்கும்போதே சில விஷயங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக வந்து இருந்திருக்காரு. ஆனால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஃபிஷியல் போஸ்ட், ஒரு மாநிலத்துடைய சீஃப் மினிஸ்டர், முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா பயணம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கே போய் வாழை படம் வந்து பார்த்துருக்காரு. இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டருக்கு போய் வாழை படம் பார்த்து மாரி செல்வராஜுக்கு பாராட்டு வந்து தெரிவிக்கிறாரு. பாராட்டு தெரிவிக்கட்டும், அமெரிக்காவில் போய் வாழை படம் பார்க்கறதுக்கு இங்கேயே நம்ம ஊர்ல இருந்தே வாழை படம் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இது மாதிரியான பெரிய டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம், அதற்கு தமிழக பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? yogi adityanath அவர்கள் 2,44,000 அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை நிறுத்தி வச்சிருக்காரு. ஏன்னா அவங்களுடைய சொத்து விவரங்களை அவங்க கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கல அப்படிங்கிறதுக்காக இந்த டிசிஷன் எடுத்திருக்காரு. அதை பத்தியும் ஹிமாச்சல் பிரதேச காங்கிரஸ் அரசாங்கம் பினான்சியல் கிரைசிஸ்ல வந்து சிக்கியிருக்காங்க. இதை பத்தியும் அவங்க அவங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு சம்பளமே போடலை இப்போ வரைக்கும் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.